வருகின்ற ஜூலை பதினாலு சங்கடகர சதுர்த்தி. இந்த ஒரு நாளில் நாம் முதன்மை கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகருக்கு இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் இருபத்தி ஏழு முறைகள் கூறணுமா? அப்படி இருபத்தி ஏழு முறைகள் நாம் கூறி வந்தோம் என்றால் நாம் நினைத்த காரியங்கள் அப்படியே நடக்கும். அது மட்டும் அல்லாம இத்தனை நாட்கள் நாம் எவ்வளவோ கஷ்டங்களும் எவ்வளவோ அவமானங்களும் நாம் நம்மளுடைய வாழ்க்கையில பட்டிருப்போம். அப்படி பட்ட அவமானங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் ஒரு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்த விநாயகருக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை இந்த ஒரு நேரத்தில் விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தி நாளில் கூறி வந்தோம் என்றால் இதுவரை நாம் அடையாத அளவிற்கு அதிர்ஷ்டத்தையும் பேரும் புகழையும் இந்த ஒரு நாளில் இதற்கு அப்புறமாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் அடைந்து விடுவோமாம். இதுவரை நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களுக்கு ஒரு புண்ணியத்தை தேடி கொடுக்கும் வகையிலும் இந்த ஒரு மந்திரமானது அமையுமாம். எனவே இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறி பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியானது கிடைக்கும். இந்த ஒரு மந்திரத்தை கூற சொன்னது யார் என்று பார்த்தோம் என்றால் நடமாடும் தெய்வமாக இருந்து எத்தனையோ பக்தர்களுக்கு எத்தனையோ விதமான பரிகாரங்களை கூறி அந்த அத்தனை பக்தர்களின் மனதிலும் அப்பொழுதே அந்த காலத்திலேயே நடமாடும் தெய்வமாக இருந்த mahaperiyava அவர்கள்தான் இந்த ஒரு பரிகாரத்தை கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் தவறாமல் இந்த ஒரு மந்திரத்தை, விநாயகருக்குரிய மந்திரத்தை நீங்களும் கூறி பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையிலும் வெற்றி மேல் வெற்றியானது கிடைக்கும். அதுவும் முதன்மை கடவுளா விளங்கக்கூடிய விநாயகரை நினைத்து நாம எந்த ஒரு காரியத்தை எடுத்து வைத்தாலுமே அந்த ஒரு காரியம் நமக்கு வெற்றியை தேடி கொடுக்குமாம். புதிய தொழிலோ புதிய வாகனங்கள் நிலங்கள் என எதுவாக இருந்தாலும் வாங்கவோ விற்கவோ போறோம் என்றால் முதன்மையாக நாம் விநாயகரைத்தான் வழிபட வேண்டும். ஏனென்றால் விநாயகரை நினைத்து வழிபட்டு அந்த ஒரு காரியத்தை நாம் தொடங்கினோம் என்றால் அந்த காரியத்தில் இறுதி வரை நமக்கு வெற்றியானது கிடைக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த முதன்மை கடவுள் விநாயகருக்கு இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் விநாயகருக்கு இந்த ஒரு மந்திரத்தை சங்கடகர சதுர்த்தி நாட்களில் கூறி பாருங்கள், அதிகளவு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த ஒரு மந்திரம் என்ன என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பால பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மறக்காம நம்ம சேனலுக்கு மட்டும் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரு மந்திரத்தை நீங்க இந்த சங்கடகர சதுர்த்தி நாள்ல கூறிட்டு வந்தீங்க அப்படின்னா அது காலையிலோ மாலையிலோ அந்த சங்கடகர சதுர்த்தி நாள் முடிவதற்குள்ள நீங்க அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று இந்த ஒரு மந்திரத்தை கூற முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, விநாயகர் கோவிலை செல்ல முடியாதவர்கள் விநாயகரை நினைத்து வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி விநாயகரின் உருவக படத்திற்கு முன்பு அமர்ந்து கிழக்கு திசை நோக்கி ஒரு தீபத்தை ஏற்றி விநாயகரை மனதார நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தி ஏழு முறைகள் நீங்கள் கூறி பாருங்கள். உங்களுடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறி விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு மந்திரத்திற்கு இருக்கின்றது. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதையே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாக. இதுதான் அந்த கணபதிக்குரிய மந்திரம். இந்த கணபதிக்குரிய இந்த ஒரு மந்திரமானது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாக கருதப்படும். எனவே இந்த ஒரு மந்திரத்தை நீங்களும் சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகர் கோவிலுக்கு சென்றோ அல்லது உங்களுடைய வீட்டில் வைத்தாவது இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் இருபத்தி ஏழு முறைகள் விநாயகரை மனதார நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை பார்த்தும் அல்லது மனப்பாடம் செய்து கொண்டும் அதற்கப்புறமாக கூறி உங்களுடைய வேண்டுதல்களை விநாயகரிடம் வையுங்கள். அதை நீங்கள் வைத்திருந்தாலும் இதற்கப்புறமா நீங்கள் செல்கின்ற இடங்களில் எல்லாம் பேரும் புகழும் உங்களுக்கு வாங்கி கொடுக்குமாம். செல்வமும் உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு உங்களை தேடி வருமாம். எந்த ஒரு காரியத்தை நீங்கள் தொடங்கினாலும் அந்த ஒரு காரியத்தில் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியானது கிடைக்கும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பரிகாரத்தில் இருக்கின்றது. எனவே தவறாமல் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து கூறி பாருங்கள். உங்களுக்கு வெற்றியானது அதிக அளவில் உங்களை தேடி வரும். மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்களும் பரிகாரங்களும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.